என் அன்பு பிள்ளையே, உன் கவலைத்தான் என்ன? என் கண்களை நன்றாக உற்றுப்பார். மனம் விட்டு பேசு. நானும் உன்னிடம் பேசுவதை நீ நிச்சயமாக உணர்வாய். நீ பேசாவிட்டாலும் உன் கவலைகளை நான் உணர்வேன் குழந்தாய். பிறகேன் பேச சொல்கின்றீர்கள் என்கிறாயா? காரணமில்லாமல் என் நாவிலிருந்து வார்த்தைகள் உதிராது. உன் தந்தையிடம் மனம் விட்டு பேசிய திருப்தியும் உன் தந்தை உன்னிடம் பேசிய சந்தோஷமும் உன்னில் நிறையும். பிறகு நடப்பதும் என் விருப்பப்படியே நடந்தாலும் என் மீது உனக்கு முழு நம்பிக்கை வரும். உனது எல்லா ஆசைகளையும் நான் நிறைவேற்றாவிட்டாலும் எல்லாம் அப்பாவுக்கு தெரியும். அவர் எதை செய்தாலும் என் நன்மைக்குத்தான் செய்வார் என்ற நம்பிக்கை மேலோங்கும். மெல்ல மெல்ல உன்னை அறியாமலேயே எனக்குள் நீ குடியேறுவாய். வாழ்க்கை உன்னை எப்படி சுழற்றினாலும் எல்லாவற்றையும் கடந்து போகும் துணிவு வரும். கடும் புயலிலும் உன் மனதில் ஒரு சாந்தி நிலவும். அந்த நிலையே உன்னில் முழுவதும் நான் குடியேறிய நிலை. எங்கு எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் உனக்குள் நான் இருப்பதை உணர்ந்து என்னிடம் எப்போதும் பேசிக் கொண்டிருப்பாய். இதைவிட நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும்? பணம், பொருள் இவையெல்லாம் அழியக்கூடியவை குழந்தையே. இந்த ஆன்மீக சந்தோஷம் மட்டுமே உனக்கு நிலையான சொர்க்கத்தை தரக்கூடியவை. இருள் நிறைந்த உன் வாழ்வை நான் ஒளிர செய்வேன். பட்டுப்போன மரத்திற்கு பறவைகளும் வருவதில்லை, பணம் இல்லாதவன் வீட்டிற்கு உறவுகளும் வருவதில்லை. saiappa, உன்னை வணங்காத நாளில்லை. ஆனால் இன்னும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் நான் என் உயிரை மாய்த்துக் கொள்ளலாமா என்ற முடிவுக்கு கூட வந்துவிடுகின்றேன். இன்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை தினமும் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் முடிவு வரவில்லை. இப்படி புலம்புகிறவர்கள்தானே நீங்கள். முதலில் ஒன்றை புரிந்து கொள் என் குழந்தையே. உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவிற்குத்தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கேற்ப கர்மாவை அனுபவிக்கிறாய். நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்காமல் தவிக்கிறாய். ஆனால் உன் துயரத்தில் பெரும் பகுதியை நான் என் குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களை அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வாழ்வில் வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருக்காது. உன் உழைப்பு, அன்பு, மதிப்பு தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு தவிக்கின்றாய். கவலை வேண்டாம், அங்கும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை செய். உன் உள்ளத்தில் எப்போது குழப்பம் வந்தாலும் நான் உள்ளிருக்கின்றேன் என்பதை நினைத்துக்கொள்.
உன் குழப்பம் அனைத்தும் தீரும் காலம் வந்துவிட்டது. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகின்றது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் குழந்தையே. நாட்கள் மாதங்களாகும், மாதங்கள் வருடங்களாக விரைந்து செல்கின்றது. ஆனால் செய்த வினை மாத்திரம் ஒருவனை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளைகளான நீங்கள் நல்லதையே சிந்தியுங்கள். நல்ல செயல்கள் மட்டும் புரியுங்கள். நிச்சயமாக நல்லதே நடக்கும். உங்களின் பாதுகாப்பு என்பது என்னுடைய திருநாமமே. எப்போதும் உங்கள் நாவிலும் மனதிலும் எனது திருநாமம் இருக்குமானால் அவன் எந்த நிலையிலும் என்னால் காப்பாற்றப்படுவான். நம்புங்கள். உங்கள் வெற்றிகளை விதி எனும் கதவு மூடினால் நம்பிக்கை எனும் சாவி அந்த கதவை திறக்கும். நம்பிக்கை வை குழந்தையே. உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணை நிற்பேன். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். மனிதர்கள் மீது கொண்ட பந்தம் இந்த ஜென்மத்தோடு முடியும். ஆனால் நீ என் மீது கொண்ட பந்தம் ஈரேழு ஜென்மங்களும் தொடரும் குழந்தையே. முடிவே தெரியாத பாதையில் பயணிக்கின்றேன். என்னுடன் பயணித்து முடிவில் நீ வழிகாட்டுவாய் என உன் மீது நம்பிக்கையோடு இருக்கின்றேன் saiappa என்று என் மீது இத்தனை நம்பிக்கை கொண்ட உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? எல்லாவித சுமைகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. உனது இலக்குகளை நோக்கி போய்க்கொண்டே இரு. துணையாக நான் இருப்பேன். என்மேல் பூரண அன்பு கொண்டவர்களின் மனதில் பக்குவத்தை உண்டாக்கி வாழ்வின் மீதான பயத்தை முற்றிலும் நான் போக்குவேன் குழந்தையே. பொறுமையை பக்தியை மட்டும் ஒருபோதும் கைவிடாதே. ஒருபோதும் அதற்கான பலன் கிடைக்காமல் போகாது. இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. இன்றைய விடியல் உனக்கானது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கின்றது. அன்பு குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் இருக்கும்போது வேறு என்ன வேண்டும்? உன் தேவைகளைப் பற்றி அதிகம் யோசிக்காதே. உனக்கானது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். கலங்காதே. உன் கரம் நான் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்து விட்டது குழந்தையே. சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்புங்கள். ஏனென்றால் நமது பெரிய பெரிய கஷ்டங்களை நீக்குபவன் அவன் ஒருவன் மட்டுமே. சில விஷயங்களில் நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் அது உனக்கு தீமைத்தான் என்று முடிவு செய்யாதே. வாழ்க்கையில் ஏற்ற இறக்க சூழ்நிலை இருப்பது இயல்பே. ஆனால் அது உன் வாழ்வில் ஏற்றம் இரக்கம் என்று நீ முடிவு செய்வதை விட காலம் அதை முடிவு செய்யும் போது ஏன் உனக்கு இப்படி நடந்தது என புரியும். கவலைப்படாமல் உன் கடமையை மட்டும் செய். நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என்னருளால் நீ பெறுவாய் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றுமே நான் கைவிட மாட்டேன். நானே முன்னின்று அவனை நல்வழியில் அழைத்துச் செல்வேன். உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன் குழந்தையே. இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கும். நான் இருக்கின்றேன். நீ இழந்ததை நினைத்து வருந்தாதே. வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவார். இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவார். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உனக்கு துணையாக இருக்கும் இந்த Sai எவ்வளவு பெரியவர் என்று சோதனையிடம் சொல். நீண்ட நாட்களாக உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்வாய். யாருக்காகவும் நீ மாறிக்கொண்டே இருக்காதே. உனக்கான வாழ்வை நீ சிந்தித்து வழிநடத்து. உன்னை புரிந்தவர்கள் உடன் பயணிப்பார்கள். விலகுபவர்களைப் பற்றி வீண் கவலை வேண்டாம். கவலைப்படாதே. உன்னுள் உன்னுடனே நான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு எதிர்காலம் மகிழ்ச்சியாக அமையும். நீ தோல்சாக உன் அப்பாவாக நான் இருக்க ஏன் உனக்கிந்த மனக்கவலை? மன சஞ்சலங்களை அகற்றி மன அமைதிக்குள் தங்கமே. விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிப்பேன். அதுவரை என் நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழித்து வா குழந்தையே. நீ வேண்டிக் கொள்வதற்கு முன்னரே உனக்கு என்னது தேவை என்று நான் அறிவேன். உனக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக நான் செய்வேன் குழந்தையே. எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதிதில்லை குழந்தா. இதையும் நீ கடந்து செல்வாய். இதற்கும் உன் தந்தையாகிய இந்த சாயியின் துணை உண்டு. நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அதை தீர்க்க யாரையாவது அனுப்பி வைத்து உன் கஷ்டத்தை நான் தீர்ப்பேன். உனக்கு பிரச்சனை வருகின்ற அளவிற்கு எதுவும் இருக்காது. ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் வாழ்க்கை இனி வைரமாக ஜொலிக்கப் போகின்றது. காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாமல் உனக்கென விடியல் வரும், உம்மை புரிந்து கொள்ளும் நேரம் வருமென்று உன் மனதிற்கு நம்பிக்கை கொடுக்கவே நான் இருக்கின்றேன். கலங்காதிரு. உனக்கு இனி அனைத்தும் நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது குழந்தையே. யார் இங்கு வாழ்த்தினாலும் தூற்றினாலும் சிரித்துக்கொண்டே இரு. காலம் அவர்களுக்கான ஒரு பதிலை வைத்திருக்கும். சாதிக்க முடியாதவை என்று எதுவும் இல்லை குழந்தையே. சாதித்தவை எல்லாம் ஒரு காலத்தில் சாதிக்கவே முடியாதவைதான். சாதித்து காட்டு. சோதனைகள் பதற சாதித்து காட்டு. சாதனைகள் சிதற. பிறப்பு என்பது இறைவனின் அழகான படைப்பு. இறப்பு என்பது இறைவனின் அழகான அழைப்பு. இடைப்பட்ட காலத்தில் மனிதா, உமக்கு ஏன் இத்தனை நடிப்பு? நாடகம் போடாதே. காலம் உன்னை வீழ்த்திவிடும். உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் Sai சச்சரிதத்தை படி. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சச்சரிதத்தை படிப்பது உனக்கு உதவும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். கலங்காமல் இரு. என் வைரமே, உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவர் எவரும் இங்கில்லை. உனக்கு நீயே உறுதியாக, உந்துதலாக, உத்வேகமாக இருந்துவிடு. என்றும் உன் துணை நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து தற்போதைய சூழ்நிலையை சமாளிக்க நான் நிச்சயமாக உதவி செய்வேன். அதனால் பணத்தை பற்றி நீ எந்த கவலையும் பட தேவையில்லை. அதற்கு மீறியும் தேவைப்பட்டால் நானே உனக்கு உதவி செய்வேன். நீ அதை பற்றி யோசிக்காமல் என் நாமத்தை சொல்வதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது. கலங்காமல் இரு. எத்தனை சோதனை வந்தாலும் என் saiappa என்னை கைவிடமாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். நீ தேடி சென்ற காலம் விலகி உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டு. முட்டாள்களுக்கு தெரியட்டும் இவர்களையா வெறுத்தோம் என்று. உன்னால் முடியும் குழந்தையே. விரிக்காதவரை சிறகுகள் கூட பாரம்தான். விரித்து பறந்தால் வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். பொறுமை கசக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் இனிக்கும் குழந்தையே. உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் Sai சச்சரிதத்தை படி. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சச்சரிதத்தை படிப்பது உனக்கு நிச்சயமாக உதவும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. உனக்கு என் மேல் நம்பிக்கை இருந்தால் உன் வீட்டு சித்திரத்திலும் நான் உயிருடன் இருப்பேன். நான் இருக்க கவலை ஏன் குழந்தையே? எதற்கும் பயப்படாதிரு. நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ வேதனைகளை சந்திப்பது சாதனைகளை உனதாக்கவே என்று நம்பு. எனது தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. அதேபோல் என்னை நாற்பது ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, நான்கு நாட்கள் மட்டும் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுவேன். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. தைரியமாக இரு. ஜெயிக்கப் போகின்றா. உன்னை ஆசிர்வதித்து விட்டேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.